கோபிச்செட்டிப்பாளையத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி காவல்துறை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு வாகன விழிப்புணர்வு பேரணியில் காவலர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி கோபி உட்கோட்ட காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு வாகன விழிப்புணர்வு பேரணி கோபி சீதா கல்யாண மண்டபம் அருகே துவங்கியது. இந்த வாகன பேரணியை கோபி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தங்கவேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கோபி காவல்துறையினர், இருசக்கர மற்றும் நான்கு சக்கர விற்பனை செய்யும் நிறுவன ஊழியர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த வாகன பேரணியானது சீதா கல்யாண மண்டபத்தில் துவங்கி பேருந்து நிலையம், மொடச்சூர் ரோடு, வடுகபாளையம், அன்பு பவன் சந்திப்பு, கச்சேரி மேடு வழியாக சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் சென்று முத்துமகால் திருமண மண்டபத்தில் முடிவடைந்தது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்களை ஓட்டும் போது கட்டாயம் தலைக்கவசம் அணிந்து வாகனங்களை ஓட்ட வேண்டும்.
சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியில் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், சாலை விதிகளை முறையாக கடைபிடிக்க வலியுறுத்தியும், ஹெல்மெட் அணிந்தவாறு பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு பேரணியானது நடைபெற்றது.